Madam madam
I'm so happy uh, working with Vijay Antony sir uh, production. Vijay Antony sir வந்து நிறைய நியூ நியூ டேரக்டர்ஸ், நிறைய நியூ நியூ ஆர்டிஸ்ட்க்கு, எவ்வளவோ பேருக்கு அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டே இருக்காரு. அவர் இவரால் வந்து நிறைய new directors, new heroines, new heroes நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் என்ட்ரி ஆகிட்டே இருக்காங்க. சார் வந்து லைக் நாங்கள் நான் என்ட்ரியே ஆகல அப்போ ஃபீல்டில். அப்போ வந்து அவர் super good films R B Chowdhury sir வந்துட்டு நியூ நியூ டேரக்டர்ஸ் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரோ அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்கு. இவர் பார்க்குறப்போ சார் எல்லாம் இண்டஸ்ட்ரியில் ஆஸ் அ ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கு ரொம்ப இண்டஸ்ட்ரியே ரொம்ப பிளஸ்ட், இண்டஸ்ட்ரிக்கே ஒரு சப்போர்ட் அண்ட் ரொம்ப பெரிய விஷயங்க. சார் விஜய் ஆண்டனி சார் மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஒரு ஜாம்பவான், அவர் ஓவரால் ஆசம் பர்சன். அவர் அவர்கிட்ட எந்த ஒரு ஈகோவும் இல்லை. டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அவரோட அவரோட சாய்ஸ் விட்டுருவாரு. பட் நிறைய பேருக்கு இதில் லைஃப் என்ட்ரி கொடுத்துட்டே இருக்காரு. So I am very proud under his production working.
போட்டியா?
சாரோடைய ஃபிலிமில் லாயரில் நான் பண்ணியிருக்கேன். செகண்ட் மூவி இது. இதுலேயும் நான் வந்துட்டு ஒரு கேரக்டர் பண்ணுறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணும். விஜய் ஆண்டனி சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மேடம், என்ன கேரக்டர் மேடம் இதில்?
ஓகே ஓகே,
என்ன கேரக்டர்?
ஆ சொல்லக்கூடாது, ரிவீல் பண்ணக்கூடாது.
சொல்லலாமா? கேமியோ கேமியோ கேரக்டர் பண்றீங்க.
போலாமாடா தம்பி?
Beautiful character, humorous.
Ma'am ma'am ma'am
நான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்துருக்கேன்.
அண்ணா சஃபாரிண்ணே வாங்க.
Madam madam
I'm so happy uh, working with Vijay Antony sir uh, production. Vijay Antony sir வந்து நிறைய நியூ நியூ டேரக்டர்ஸ், நிறைய நியூ நியூ ஆர்டிஸ்ட்க்கு, எவ்வளவோ பேருக்கு அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டே இருக்காரு. அவர் இவரால் வந்து நிறைய new directors, new heroines, new heroes நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் என்ட்ரி ஆகிட்டே இருக்காங்க. சார் வந்து லைக் நாங்கள் நான் என்ட்ரியே ஆகல அப்போ ஃபீல்டில். அப்போ வந்து அவர் super good films R B Chowdhury sir வந்துட்டு நியூ நியூ டேரக்டர்ஸ் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரோ அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்கு. இவர் பார்க்குறப்போ சார் எல்லாம் இண்டஸ்ட்ரியில் ஆஸ் அ ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கு ரொம்ப இண்டஸ்ட்ரியே ரொம்ப பிளஸ்ட், இண்டஸ்ட்ரிக்கே ஒரு சப்போர்ட் அண்ட் ரொம்ப பெரிய விஷயங்க. சார் விஜய் ஆண்டனி சார் மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஒரு ஜாம்பவான், அவர் ஓவரால் ஆசம் பர்சன். அவர் அவர்கிட்ட எந்த ஒரு ஈகோவும் இல்லை. டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அவரோட அவரோட சாய்ஸ் விட்டுருவாரு. பட் நிறைய பேருக்கு இதில் லைஃப் என்ட்ரி கொடுத்துட்டே இருக்காரு. So I am very proud under his production working.
போட்டியா?
சாரோடைய ஃபிலிமில் லாயரில் நான் பண்ணியிருக்கேன். செகண்ட் மூவி இது. இதுலேயும் நான் வந்துட்டு ஒரு கேரக்டர் பண்ணுறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணும். விஜய் ஆண்டனி சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மேடம், என்ன கேரக்டர் மேடம் இதில்?
ஓகே ஓகே,
என்ன கேரக்டர்?
ஆ சொல்லக்கூடாது, ரிவீல் பண்ணக்கூடாது.
சொல்லலாமா? கேமியோ கேமியோ கேரக்டர் பண்றீங்க.
போலாமாடா தம்பி?
Beautiful character, humorous.
Ma'am ma'am ma'am.